வணக்கம் அன்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது 2025 to 2026 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி ரிஷப ராசியில் பிறந்தவங்களுக்கு என்னென்ன மாற்றம் கொடுக்க போகிறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக குரு பகவான் அப்படின்றவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவகிரகத்திலேயே ஒரு சுபகிரகம் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதலிடம் குரு தான். அதுக்காக தான் குரு பயிற்சிக்கு நம்ம ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். அதாவது இந்த குரு மாறுற நேரத்துலையாவது என் வாழ்க்கை நல்லா இருந்துராதா, நான் மேலே வந்துட மாட்டேனா, கடனை கட்டிட மாட்டேனா, சந்தோஷமாக இருந்துட மாட்டேனா, குடும்பத்தோடு சேர்ந்து வாழ்ந்துட மாட்டேனா அப்படின்ற ஒரு 1000 எதிர்பார்ப்புகள் இருக்கும். ஆனால் அந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா 16 வருஷம் திசை கொண்டவர் தான் இந்த குரு பகவான். அதே மாதிரி ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்கக்கூடியவர் தான் இந்த குரு பகவான். அதே மாதிரி குரு பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை உகந்த நாள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மஞ்சள் ஆடை தான் இந்த குரு பகவான். அதனால் தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது, முருகரை வழிபடுறது இந்த குருவுக்கு ரொம்ப உகந்த கடவுள். இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பயிற்சி ஆகக்கூடிய ஒரு தருணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 2025, அதாவது மே மாதம் 14ஆம் தேதி. அதே வந்து தமிழுக்கு பார்த்தீங்கன்னா விஸ்வாவசு வருடத்தில் சித்திரை மாதம் 31ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் உங்கள் ராசியிலிருந்து ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அப்போ கிட்டத்தட்ட இந்த ஒரு வருடமாக கிட்டத்தட்ட 2024வது வருடத்தில் மே மாதம் 1ஆம் தேதி அன்னைக்கு உங்கள் வீட்டில் வந்து குரு உக்காந்தார். 2024வது வருடம் மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 2025வது வருடத்தில் மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும். அப்போ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 13 நாள் உங்கள் வீட்டில் தான் குரு பகவான் இருந்தார். ஆனால் அப்படி இருந்துட்டு இப்போ அடுத்தது மிதுன ராசிக்கு பெயர்ச்சாகிறார். இந்த 2025 மே மாதம் 14ஆம் தேதியிலிருந்து அடுத்தது 2026 அதாவது 6வது மாதம் 1ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தான் அந்த குரு பகவான் இருக்க போகிறார். அப்போ ஒரு வருஷம் 17 நாட்கள். அப்படியாப்பட்ட குரு பகவான் வந்து உங்கள் ராசிக்கு இந்த ஒரு வருஷமாக ஜென்ம குருவாக இருந்து யாகப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக கொடுத்துருப்பார். கிட்டத்தட்ட வாழ்ந்தவங்க 30% பேர் அப்படின்னா சிரமப்பட்டவங்க 70% பேர். ஏன்னா இந்த 70% பேர் சொல்கிற ஒரே வார்த்தை என்னென்னா, எனக்கு வேலை பறி போயிருச்சு, நிம்மதி போச்சு, குடும்பத்தில் கண்டிப்பாக நிறைய குழப்பங்கள் கொடுத்துட்டாரு, மன ரீதியாக உடல் ரீதியாக நான் நிறைய பாதிக்கப்பட்டுட்டேனுங்க, கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி, மொத்தத்தில் எதை சாப்பிட்டா என் பித்தம் தெளியின்ற மாதிரி நான் வந்துட்டேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு. கீழே இருக்கிறவங்க நாம் என்ன நினைக்கிறோம், மேலே இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க, பெரிய வேலையில் இருக்கிறவங்க நல்லா இருக்கிறாங்க நாம் பேசுகிறோம். ஆனால் இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா இந்த ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சவங்க, இன்ஜினியராக இருந்து பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டி வதச்சி எடுத்திருப்பார். காரணம் என்னென்னா ஜென்ம குரு, ஜென்மத்தில் வந்த குரு செருப்பால் அடித்தாலும் போகாதுன்ற மாதிரி இந்த ஒரு வருஷம் 13 நாளாகவே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக முதல்ல எனக்கு தெரிஞ்சது தொழில் பறி போயிருக்கும், நிம்மதி போச்சு, சந்தோஷம் போச்சு, வாழ்வாதாரம் போச்சு, வளர்ச்சி போச்சு. இதில் இந்த ஆடு மாடு விவசாயத்தை வச்சுருக்கிறவங்களாம் பார்த்தா விவசாய நஷ்டம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா அதாவது வளர்த்தக்கூடிய ஆடு மாடு உயிர் ஜீவன் ஒன்று செத்துருக்கணும், தொலைஞ்சிருக்கணும், கூப்பிட்டு விற்றுருக்கணும், சிலருக்கெல்லாம் நஷ்டமாயிருக்கும். அதே மாதிரி இந்த வண்டி வாகனம் மோட்டார் வாகனத்துலலாம் இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா விபத்து, நஷ்டம், தண்டம், விரயம், கிட்டத்தட்ட இருக்கிற பொருளுக்கு செலவு பண்ணி ஓட்ட முடியாத நிலமையில கூட நிறைய பேர் கெடை போட்டுருவீங்க, இல்லை கொண்டு போய் விற்றுருவீங்க, இல்லை அடமானம் வச்சுருவீங்க. அந்த மாதிரி நிலமையெல்லாம் நிறைய பேர் கொடுத்துருக்கணும். காரணம் என்னென்னா நிறைய பேர் சொல்லுவாங்க ஜென்மத்தில் உங்கள் ராசிக்கு குரு வந்திருக்கிறாரு, சூப்பராக இருக்குது அப்படி இப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு 30% பேர் நல்லா இருந்தீங்க, அதில் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் 70% பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே வாங்காத கடனுக்கு வட்டி கட்டிட்டு தான் இருக்கிறீங்க. அதாவது மற்றவங்க வாழ்கிறதுக்கு நீங்கள் காரணமாக இருக்கிறீங்க, ஆனால் உங்கள் வாழுடைய வளர்ச்சிக்கு யாரும் காரணமாக இல்லை. சரிங்களா? அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு பகவான் வந்து ரிஷபராசிக்கு நட்புக்குடை கிரகம். ஏன்னா எப்பயுமே இந்த ரிஷபராசிக்கு அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். அந்த சுக்கிர பகவானும் இந்த குரு பகவான் பார்த்தீங்கன்னா நட்பு கிரகங்கள், நண்பர்கள். அதனால் எப்பவுமே பார்த்தீங்கன்னா குரு வீட்டுக்கு சுக்கிரன் வந்தாலும் சுக்கிரன் வீட்டுக்கு குரு போய் உக்காந்தாலும் நட்பாக தான் உட்காருவாங்க. அப்படி பார்த்தா இந்த ரிஷபராசியில் குரு பகவான் நட்பாக தான் போய் உட்காந்துருக்கிறார். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8வது வீட்டுக்கும் தனுசு ராசிக்கும் 11வது வீடு அதாவது மீன ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்கும் அதிபதி தான் இந்த குரு பகவான். பொதுவாக குரு பகவான் வந்து உங்களுக்கு ஆயுள்காரகனே யாருன்னா அந்த குரு தான். ஆயுள்காரகனா அதாவது இந்த உடல் உபாதிகள் எல்லாம் இல்லாமல் ஹெல்த்து நல்லா வச்சுக்கிறவர் யாருன்னா குரு தான். அப்போ உங்களுக்கு வந்து 8ஆம் இடம்னா ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்துக்கு அதிபதி உங்களுக்கு குரு பகவான். அதே மாதிரி 11ஆம் இடத்துக்கு அதிபதி லாபஸ்தானத்துக்கு அதிபதி இந்த குரு தான். ஒரு மனிதனுக்கு வாழணும், வளரணும், நல்லா இருக்கணும் அப்படின்னா முதல்ல குரு நல்லா இருக்கணும். அதில் வந்து எங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்கணும். ஏன்னா நம்ம பொது பலனை பார்க்கும்போது ராசி அடிப்படையாக பலன் சொல்கிறோம். ஆனால் நம்ம ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணுறோம்னா லக்னத்தை அடிப்படையாக பலன்கள் சொல்கிறோம். சரிங்களா? இதே ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா குரு அடிப்படையாக பலன்கள் சொல்கிறோம். அதே ஒரு பெண்ணாக இருந்தீங்கன்னா சுக்கிரன் அடிப்படை.
சரிங்களா? அப்படி பார்த்தீங்கன்னா ஆணுக்கு ஆதிக்கம் கொடுக்கறது யாருன்னா அந்த குரு தான். அப்போ உங்கள் ஜாதகத்தில் குரு உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காரா, அந்த குருவோடு இருக்க வீட்டுக்கு அதிபதி நல்ல இடத்துல இருக்காரா, திசா புத்தி நல்லா இருக்கிறாருன்றதை முதல்ல நீங்கள் பாருங்கள். அப்படி பார்த்து உங்களுக்கு அந்த 8வது வீட்டுக்கும் 11வது வீட்டுக்கு அதிபதி குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல உக்காந்துட்டார் அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு ஆயில். ஏன்னா நிறைய பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா முதுகுத்தண்டு பிரச்சனை, அந்த கழுத்து பிரச்சனை, இந்த எலும்பு தேய்மானம், இந்த மாதிரி இந்த தோல் நோய் சம்மந்தப்பட்டது, அலர்ஜி மாதிரி, இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். சப்போஸ் அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்கும். அதே மாதிரி 11ஆம் இடம் லாபஸ்தானம். லாபஸ்தானத்துக்கு அதிபதி குருவாக இருக்கிறதுனால நம்ம என்ன சொன்ன மாதிரி தான், உங்கள் ஜாதகத்தில் குருவும் கிரகம் நல்லா இருந்து திசாபதி நல்லா இருந்தால் கண்டிப்பாக இதுக்குள்ளார நீங்கள் சொந்த மண்மனையெல்லாம் கட்டியிருப்பீங்க. அதே உங்களுக்கு ஆப்போசிட்டாக இருந்தது அப்படின்னா பழமொழி சொல்கிற மாதிரி தேனெல்லாம் பூசி தெருவெல்லாம் உருண்டுனா கூட ஒற்றை மண்ணு தான் ஒட்டுன்ற மாதிரி என்ன தான் கொடுத்துருந்தாலும் கண்டிப்பாக உங்களுக்கு ஜானி யாருன்னா தெரிஞ்சுக்கிட்டு தாங்க இருக்கும். சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா தன லாபம் வரக்கூடிய ஒரு காலம்தான் இந்த லாபம். காரணம் என்னென்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக உங்களுக்கு அந்த ஜென்ம குருவாக இருந்து சிரமத்தை கொடுத்தவர் இப்போ குரு பகவான் உங்கள் வீட்டில் இருந்து அடுத்தது மிதுன ராசிக்கு போகிறாரு. அப்படி மிதுன ராசிக்கு போகக்கூடிய குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம குருவாக இருந்து இப்போ குடும்ப குருவாக போகிறார். அப்போ தனஸ்தானம் கல்வி ஸ்தானத்துக்கு குரு போகிறார். அப்போ கல்வி கண்டிப்பாக இதுக்கு மேலே நல்லாயிருக்கும். கல்வியில் மாற்றங்கள் ஏற்படும். பட்டம், பதவி, கைத்தட்டல், பாராட்டுகள் இந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பாக ஏற்படும். ஏன்னா படிப்புக்கே ரெண்டாம் இடம் தான். அப்போ அந்த ரெண்டாம் இடத்துக்கு தான் இப்போ குரு போகிறார். அதனால் படிப்புக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு மேலே கிட்டத்தட்ட இந்த குரோதி வருடத்தில் இருந்த கஷ்டமெல்லாம் இந்த விசுவாவசு வருடத்தில் கண்டிப்பாக இருக்காது. அதனால் இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். சரிங்களா? ரெண்டாவது, இந்த குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த குழப்பம், கணவன் மனைவிக்குள்ளார சங்கடம், கடன் பிரச்சனை, நிம்மதி இழந்துட்டு ஒன்றும் வாழ்க்கையில் வளர முடியாமல் இந்த மாதிரி இருக்கக்கூடிய இடத்துக்கு இப்போ குடும்பத்துக்கு குரு வர்றதுனால உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட அந்த சங்கடங்கள் எல்லாம் சரியாகும். பணத்தினால் குடும்பம் பிரிஞ்சது, நட்பால் பிரிஞ்சது, தேவையில்லாத சங்கடப்பட்டு பிரிஞ்சவங்க, இது எல்லாமே மீண்டும் இந்த ஒரு வருஷக்குள்ளார சேரத்துக்கு வாய்ப்பு உண்டு. கிட்டத்தட்ட 2026 6வது மாதம் 1ஆம் தேதிக்குள்ளார கண்டிப்பாக உங்களுக்கு பிரிஞ்ச குடும்பமெல்லாம் ஒன்றா சேரத்துக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானம்னு சொன்னோம் பார்த்தீங்களா? கண்டிப்பாக இதுக்கு முன்னாடி கணவனும் மனைவியும் உட்காந்து பேசி முடிவெடுத்து ஒரு காரியம் பண்ணலாமா, வீடு கட்டலாமா, மண் வாங்கலாமா, காரு வாங்கலாமா, வண்டி மாற்றலாமா, இல்லை நம்ம குழந்தைகளை நல்லா ஸ்கூலில் படிக்க வைக்கலாமா, இல்லை நல்லா காலேஜ் சேர்க்கலாமா, இல்லை அவங்களுக்கு என்ன ஒரு மாதிரி வாழ்க்கை அமைச்சு கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய பேசியிருப்பீங்க. அது உங்களுக்கு தள்ளி தள்ளி போயிருந்திருக்கும். அந்த மாதிரி இருந்தவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இப்போ இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு கை கொடுக்க போகுதுங்க. சரிங்களா? அதனால் எப்படி இருந்தாலும் தனலாபம் வரக்கூடிய ஒரு நேரம் அப்படின்னம்னா பணம் உங்களுக்கு வர வேண்டிய நேரம் இந்த நேரம். நிச்சயமாக இந்த ஜென்ம குரு உங்களை விட்டு போயிடுச்சு அப்படின்னா குடும்ப குரு உட்காந்துட்டாருன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விவேகத்துடன் செயல்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வளர்ச்சி பார்த்துடலாம். உழைப்புக்கு தகுந்த உயர்வை பார்க்கலாம், வயதுக்கு தகுந்த வளர்ச்சி பார்க்கலாம். மொத்தத்தில் உங்களுக்கு உங்களோட திறமை என்ன அப்படின்றது நீங்கள் 10 பேர் பார்க்குற மாதிரி நீங்கள் வாழ்ந்து காட்டலாம். சரிங்களா? ஆனால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு தடையாக இருந்ததுக்கு காரணமே, முதல் காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது குரு ஜென்மத்தில் வந்ததுனால தான் சரியில்லை. சரிங்களா? அதனால் பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் இந்த குரு வந்து மாறக்கூடிய தருணம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. அடுத்தது உங்களுக்கு சனி பகவான் வந்து கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு இப்போ சனி வந்திருக்கிறார் இல்லையா? உங்கள் ராசி 3ஆம் இடமா பார்க்குறாரு. சனி பார்வை 3, 7, 10. அப்போ சனி பகவான் 3ஆம் இடமா உங்கள் ராசி தான் பார்க்குறாரு, ரிஷப ராசி தான் பார்க்குறாரு. கிட்டத்தட்ட 2027வது வருஷத்தில் 6வது மாதம் 3ஆம் தேதி வரைக்கும் சனி பகவான் உங்கள் ராசி தான் பார்க்குறாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு சனி பார்வை உங்கள் ராசிக்கு பட்டு குரு வந்து ஜென்ம குருவாக இருந்து விலகி போன இந்த காலகட்டத்தில் கிட்டத்தட்ட இந்த விசுவாவசு வருடம் கண்டிப்பாக உங்களுக்கு மிக பிரம்மாண்டமாக இருக்க போகுதுன்றதில் மாற்றமே இல்லை. அதனால் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஹெல்த்து பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு இதுக்கு மேலே நல்லாயிருக்கும். அதே மாதிரி அந்த கடன் பிரச்சனைலாம் கண்டிப்பாக உங்களுக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கும். புரியுதுங்களா? விபத்து, தண்டம், விரயம் இதுவே பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அமைதி நிம்மதி பார்க்க போகிறீங்க. மொத்தத்தில் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு பாதையை, பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணுற மாதிரி உங்கள் பயணம் இதுக்கு மேலே ரொம்ப பிரகாசமாக இருக்க போகுது. இது நீங்கள் அனுபவித்து பார்த்து சொல்லுங்கள். சரிங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இந்த குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கு புத்திர ஸ்தானத்துக்கு அதிபதியே உங்களுக்கு புதன் பகவான் தான். உங்கள் வீட்டுக்கு 5வது வீட்டுக்கு அதிபதி, கன்னி ராசிக்கு அதிபதி புதன் தான். அந்த புதன் பகவான் வீட்டுக்கு தான் இப்போ குரு பகவான் போகிறார். அதனால் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு கூட கண்டிப்பாக புத்திர பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? அதே மாதிரி ஏழாம் இடத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய். பொதுவாக மாங்கல்ய காரகன் அப்படின்னா உங்களுக்கு செவ்வாய் தான். ஏழாம் இடம் விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய். அந்த செவ்வாய் நான் முன்னையே சொன்னேன், அதாவது மங்களக்காரகன் அப்படின்னா யாருன்னா செவ்வாய் தான். அந்த செவ்வாயும் குருவும் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தா மங்கள யோகம்னு சொல்கிறோம், குரு மங்கள யோகம்னு சொல்கிறோம். அப்படியேப்பட்ட அந்த குரு மங்கள யோகம் ஏற்படும் போதோ, ரெண்டாவது உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் குருவும் செவ்வாயும் நல்ல இடத்துல இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகம் நல்லாவே இருக்கும். சரிங்களா? மேற்கொண்டு 2 4 7 8 12 செவ்வாய் இல்லாமல், அதாவது 2 4 7 8 12 செவ்வாய் இருந்தால் திருமண தடையாகலாம். 1 2 7 8 ராகு கேது இருந்தால் அதனால் நாகதோஷம், அதனால் திருமண தடையாக இருக்கலாம். லக்னத்துக்கு 7 8 சனியோ சுக்கிரனோ இருந்தால் அதனால் திருமண தடை ஏற்படலாம். அதனால் என்னென்னா உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் தோஷமோ நாகதோஷமோ தாரதோஷமோ இல்லாமல் திசா புத்தி நல்லா இருந்து கண்டிப்பாக உங்களுக்கு குருவும் செவ்வாய் நல்லபடியாக இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு திருமண யோகத்தை உங்களுக்கு இந்த வருஷத்தில் கண்டிப்பாக சொல்கிறேன் கொடுத்துருவார். ரொம்ப வருஷமாக திருமணம் பண்ண முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறேங்க, நான் பார்த்த நேரமெல்லாம் அவங்களுக்கு கல்யாணம் ஆகுது எனக்கு ஆகலைங்கன்னு புலம்பக்கூடிய ரிஷபராசிக்காரங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக சொல்கிறேன், உங்களுடைய திருமண யோகம் மங்களக்காரகன் கண்டிப்பாக உங்களுக்கு முடிச்சு வைக்கக்கூடிய யோகம் உண்டு. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக இந்த ரிஷபராசிக்கு குருவுடைய பயிற்சியும் சனி பயிற்சியும் சூப்பராக இருக்குன்றதில் மாற்றமே இல்லை. சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காணொலிகள் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சொல்ல வர்றது கமெண்டில் சொல்லுங்கள், நான் தெரிஞ்சுக்கிறேன். இது தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னோடய காணொலி நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றி.